விநாயகர் சதுர்த்தி கோவையில் விநாயகர் கோவில்களில் சிறப்பு பூஜை, பக்தர்கள் தரிசனம். விநாயகர் சதுர்த்தியையொட்டி கோவையில் உள்ள விநாயகர் கோவில்களில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. பக்தர்கள் திரளாக தரிசனம் செய்தனர். நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி விழா இன்று கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி கோவையில் உள்ள விநாயகர் கோவில்களில் இன்று சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. பிரசித்தி பெற்ற புளியங்குளம் அருள்மிகு ஸ்ரீ முந்தி விநாயகர் கோவிலில் உள்ள சிலை கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாவது ஆண்டு ஜனவரி ஐந்தாம் தேதி இந்த சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டது. ஆசியாவிலேயே ஒரே கல்லால் பத்தொன்பது அடி பத்து அங்குலம் உயரமும் பத்து அடி பத்து அங்குலம் அகலமும் கொண்ட மிகப்பெரிய விநாயகர் சிலை என்ற பெருமையை கொண்ட புளியங்குளம் அருள்மிகு ஸ்ரீ முந்தி விநாயகர் கோவில் சிலை உள்ளது. விநாயகர் சதுர்த்தி தினமான இன்று அதிகாலை சிவாச்சாரியார்கள் வேத மந்திரம் முழங்க யாக வேள்வி தொடங்கி சிறப்பு மகா அபிஷேகம் நடைபெற்றது. இதில் பதினாறு வகையான பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகத்தினை தொடர்ந்து பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், மஞ்சள், சந்தனம், இளநீர், பன்னீர் மற்றும் யாகசாலையில் வைக்கப்பட்ட புனித நீரால் அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து முந்தி விநாயகருக்கு நான்கு டன் மலர்களால் ராஜ அலங்காரம் செய்யப்பட்டது. விநாயகருக்கு பிடித்த பலகாரங்களான கொழுக்கட்டை, அதிரசம், முறுக்கு, லட்டு போன்ற இனிப்பு பலகாரங்களுடன் மகா தீபாராதனை நடைபெற்றது. மேலும் இதில் திரளான பக்தர்கள் மனமுருகி வேண்டுதல்களை மேற்கொண்டனர்.